விபத்து எப்படி ஏற்பட்டது, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட RR சாலையில் சரஸ்வதி அம்மாள் என்பவர் வயது மூப்பு காரணமாக உயிரிழந்தார். அவரது துக்க நிகழ்வானது அவரது இல்லத்தில் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் அவரது உறவினர்கள் அவரை பார்க்க வந்த அனைவரும் துக்க வீட்டில் இருந்துள்ளனர். அந்த சமயத்தில் அந்த வீட்டின் எதிரே இளைஞர் ஒருவர் பட்டாசு வெடித்துள்ளார். அந்த பட்டாசில் இருந்து கிளம்பிய தீப்பொறியானது இந்த துக்க நிகழ்விற்காக வெடிக்க பயன்படுத்த வைத்திருந்த பட்டாசுகளின் மீது விழுந்து திடீரென்று அதி சத்தத்தோடு வெடித்து சிதறியது. அதன் சிசிடிவி காட்சிகளும் தற்போது நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த விபத்தில் 12 பேர் கிட்டத்தட்ட காயமடைந்திருக்கிறார்கள். காயமடைந்த அனைவரும் உடனடியாக மீட்கப்பட்டு வாலாஜாபேட்டையில் உள்ள மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு தற்போது அங்கு அவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் மாவட்ட ஆட்சியர் திருமதி வளர்மதி, ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் சுது மற்றும் ராணிப்பேட்டை அதிமுக மாவட்ட செயலாளர் எஸ்.எம். சுகுமார் உள்ளிட்டோர் தனித்தனியாக காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். மேலும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து அவர்கள் கேட்டறிந்து வருகின்றனர். தொடர்ச்சியாக மருத்துவமனையில் 12 பேருக்கும் சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து தற்பொழுது ராணிப்பேட்டை போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ராணிப்பேட்டையில் துக்க நிகழ்விற்கு வைத்திருந்த பட்டாசுகள் வெடித்து விபத்து ஏற்பட்ட நிலையில் இது குறித்த முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ஜான் பிரிட்டோ.